தமிழ்ல ஜெபிக்கிறீங்கன்னு வைங்க இங்கிலீஷ்ல ஜெபிக்கிறீங்கன்னு வைங்க சாத்தா வந்த பக்கத்துல கேட்டுகிட்டே இருப்பான் இதுக்கு தான் ஜோ நான் தடுக்கிறேன் பாரு என்ன ஏன்னா அவனுக்கு எல்லா பாஷையும் தெரியும் அதே சமயத்துல ஆவில நிறமை அந்நிய பாஷையில ஜோ பண்ணிக்கிட்டே இருங்கன்னு வைங்க சாத்தானுக்கு மூளை குழம்பிரும் என்னடா ஒண்ணும் புரிய மாட்டேங்குது அது கத்தருக்கு புரியும் அலை சொல்லுங்க அவன் தேவனிடத்தில் ரகசியம் பேசுகிறான் வசனம் சொல்லுகிறாரு நீங்க ஆண்டவரோடு ரகசியம் பேச விரும்பினால் நிரம்பி அந்நிய பாசை பேசுகிற அனுபவத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறாரு அந்நிய பாஷை பேசினால் ஒரே பிரயோஜனம் இல்லை என்று சொல்லுகிற சோம்பலான ஊழிய காரணம் பொல்லாத ஊழிய காரணம் மக்களை குழப்பகிற ஊழிய காரணம் வசனத்தை அறுத்தம் தெரியாத அரைகுற ஊழியக்காரர்கள் பேசுகிற வார்த்தை அது பைபிள் வசன தெளிவாக இருக்கிறது அந்நிய பாசையில் பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அந்நிய ஜெபித்து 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 நான் ஒரு காலத்திலே அறியாது என் பக்தியிலே விருத்தி அடைந்திருக்கிறேன் அதற்கு நான் சாட்சி இங்கு வந்திருக்கிற ஏராளமான மக்கள் சாட்சி வசனத்தை அறிந்து கொள்ளுங்க வசனத்தில் இருக்குதே அப்ப அந்நிய பாசையில் பேசுகிறவன் தேவனோடு பேசுகிறான் ரெண்டாவது தேவனோட ரகசியம் பேசுகிறான் மூன்றாவது அவனுடைய பக்தி விருத்தி அடைகிறது அந்நிய பாசை எல்லாருக்கும் வெந்தை கோஷ நாடியில் எல்லாரும் பரிசு நிரம்பி அந்நிய பாசை பர்பல பாசை பேசினாங்க அப்போ சிலர் பத்தாம் அதிகாரத்துல கொர்நெலி எல்லாரும் பரிசுத்தாவின நிரம்பப்பட்டு எல்லாரும் அந்நிய பாசை பேசினாங்க பைபிள் இருக்கிறது அப்போ சில பத்தொன்பதாம் அதிகாரி ஆறாம் வசனத்தில் பரிசுத்தாவில் நிறப்பட்டு அந்நிய பாச பேசி தீர்க்க தர்சனம் உரைத்தாங்க எல்லாரும் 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 என்று வசனம் சொல்லுது அப்ப எல்லாருக்கும் உரியது ஏது அது ஆண்டவர் எழுதி நீங்கள் எல்லாரும் அந்நிய பாசை பேசும்படி விரும்புகிறேன் பற்பல பாசை பேசுவது வரம் அது சிலருக்கு கொடுக்கப்படும் அது வேற இது வேற அப்ப அந்த பரிசுத்தாவினால் நிரம்பி அந்நிய பாஷை பேசுகிற அனுபவம் எல்லாருக்கும் உரியது அருத்த யாருக்கு விளங்காது ஆனா நீங்க ஜெபிக்க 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 நீங்க விளங்கி கொள்ள முடியும்